நண்பர்களே, வாழ்க்கையில் பல சமயத்தில் சில முடிவுகளை தவறாகத்தான் எடுப்போம். பயப்படாதீங்க. You should always have the courage to step back. தப்பா எடுத்துட்டேன், it's okay. என்ன இப்போ இன்னும் கொலை குற்றமா நம்ம செஞ்சிட்டோம்? அவங்களே எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்காங்க, நமக்கு என்ன மாற்றமே கிடையாது. Yes, I took a wrong decision. இந்த தப்பா போயிட்டீங்க, கூகுள் மேப் தப்பா காமிச்சிருச்சு, என்ன செய்றீங்க? யூட்டர்ன் எடுத்து வேற பாதைக்கு போவது இல்லையா? வாழ்க்கை அப்படித்தானே. நான் அப்படிதான் செஞ்சேன். எங்க ப்ரொஃபஸரை கூப்பிட்டு, ப்ரொஃபசர் தப்பான டெசிஷன் எடுத்துட்டேன் ப்ரொஃபசர். எங்க ப்ரொஃபசர் சொன்னாரு, எப்படியோ என் மனசுக்கு தெரிஞ்சதுமா நீ திரும்பி வருவான்னு, அதனால அந்த சீட்டை நான் ஃபில் பண்ணல, நாளைக்கே வந்து சேர்ந்துரு. நான் அடுத்த நாளே போய் எம்பிஏல சேர்ந்தேன். அப்புறம் வங்கிக்கு போனேன். ஸோ என்னோட வாழ்க்கையில் மிக முக்கியமான கட்டத்தில் உதவி செய்த முதல் நபர் எங்க ப்ரொஃபசர் தான். அவரை கூப்பிட்டு thank you ப்ரொஃபசர்னு. நீ என்கிட்ட ஸ்டூடெண்ட்.